நண்பர்களே, இந்து மதம் வேதங்களின் வலுவான அஸ்திபாரத்தின் மேல் எழும்பி நிற்கிறது என்று பலரும் எண்ணுகின்றனர். இருப்பினும் இந்துக்கள் இன்று வேதகால கடவுள்களான இந்திரன், வருணன், சோமன், அக்னி, வாயு போன்ற எவரையும் வணங்குவதில்லை. மீண்டும் வேதங்கள் கற்றுத்தராத சிலை வழிபாடு, அவதாரங்கள், யுகங்கள், மறுபிறப்புகள் போன்ற எல்லா விஷயங்களையும் இந்துக்கள் இன்று நம்புகிறார்கள். உண்மையில் வேதங்கள் கிமு 2900 ஆண்டு வாக்கில் நிகழ்ந்த தசரதரின் ஆக்கிரமிப்பிற்கு முந்தைய இந்தியாவின் மத நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. தசரதர் என்பவர் அன்றைய ஆப்பிரிக்க நாட்டின் அதிபதி. இவரது உண்மையான பெயர் கூஷ் ஆகும். இவர் நாம் காமதேவன் என்று அழைக்கும் பைபிளின் காமின் மூத்த மகன். இவருடைய பெயரை கொண்டுதான் அந்நாட்களில் ஆப்பிரிக்கா கண்டத்தை குஷ்வத்வீப் என்று அழைத்தனர். இன்று இந்து மதம் இந்த விஷயத்தை நம்மிடமிருந்து மறைத்து வைக்க பார்க்கிறது. இந்த ஆக்கிரமிப்பிற்கு முற்பட்ட முக்கிய நிகழ்வு என்னவென்று பார்த்தால் அது மனுவின் மகா ஜலப்பிரளயம் என்று அழைக்கப்படும் நோவாவின் பெருவெள்ளமாகும். இது நிகழ்ந்தது கிமு 3298 ஆண்டில். இந்த வெள்ளத்திற்கு பிறகு வெகு விரைவிலேயே India மனு என்ற நோவாவின் மகன் சேம் என்பவரால் ஆளப்பட்டது. அவர்தான் உண்மையான பரத மகாராஜா. அவர் இன்னார் என்று பலரும் கூறுவதில் ஒருவித உண்மையும் இல்லை. பரத மகாராஜா தனது தகப்பன் நோவா என்ற மனுவின் யாவே தெய்வத்தை நாராயணர் என்ற பெயர் கொண்டு வணங்கினார். இந்த நாராயணரை விஷ்ணுவுடன் குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அந்நாட்களில் விஷ்ணு இன்னமும் பிறந்திருக்கவில்லை. மேலும் நாராயணரும் விஷ்ணுவும் இரண்டு தனிப்பட்ட நபர்கள் என்பதை திரையில் காணப்படும் இந்த பத்ம புராணத்தின் பகுதி மூலம் அறிந்து கொள்ள முடியும். இப்போ நான் சொன்னது போல வேதங்கள் இந்தியாவில் நாராயணர் வழிபாடு நடந்த காலத்தைச் சேர்ந்தவை என்றால் அவற்றில் இந்திரன் மற்றும் வருணன் போன்ற பிற கடவுள்கள் எவ்வாறு காணப்படுகின்றனர் என்று கேட்டால், இந்த கதை பல எதிர்பாராத திருப்பங்கள், மூடல் மற்றும் மறைப்புகள் கொண்ட சிக்கலான ஒன்று. சரி, கதையின் ஆரம்பமாக சேம் என்ற பரத மன்னர் நோவாவின் பேழை இறங்கிய ஆர்மீனிய பகுதியிலிருந்து India வந்தபோது அவருடைய ஆட்கள் போதை தரும் சோமபானத்திற்கு அடிமைகளாகிவிட்டிருந்தனர்.
இது அவர்கள் India வரும் வழியில் பழகிவிட்டிருந்த ஒரு தீய பழக்கம். இந்த சோமா என்பது ஆப்கானிஸ்தானத்தின் வடமேற்கு பகுதிகள் மற்றும் அதற்கு அப்பால் காணப்படும் ஒரு போதை தரும் தாவரத்தின் சாறு ஆகும். இவ்வாறாக அவர்கள் India வந்தடைந்த போது சேம் விரும்பியவர்களுடன் பாலுறவு கொள்ளும் தத்துவம் கொண்ட புருக்கள் என்று அழைக்கப்படும் ஒரு மக்கள் குழுவுடன் கூட்டணி அரசாங்கத்தை நிறுவினார். இப்போ ஒரு குடிகார கூட்டம், அதற்கு மேல் அனைவருடனும் பாலுறவு கொள்ளும் அழகான பெண்கள். இவர்கள் ஒரு அரசாங்கத்திற்காக எதையெல்லாம் செய்ய முடியும் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. இது நான் எழுதிய ஒரு கட்டுக்கதை அல்ல. இந்த புரு என்ற மக்கள் நோவாவின் மூன்றாவது மகனான இந்தியர்கள் யயாதி என்று அழைக்கும் யாப்பேத்தின் வழித்தோன்றல்கள். இவர்கள் ஆர்டிக் பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து India வந்தவர்கள். மகாபாரதத்தின் ஆதி பர்வம் என்ற பகுதியில் உத்தர குருவின் மக்களிடையே நிலவும் பறவைகள் மற்றும் மிருகங்கள் பின்பற்றும் சுதந்திரமான பாலுறவு ரிஷிகள் மற்றும் பாரம்பரியத்தின் அங்கீகாரம் பெற்றதால் பாவமானது அல்ல என்று தெளிவாக கூறுகிறது. சைபீரியா தான் உத்தர குரு நண்பர்களே. ஒருவேளை அவர்கள் இந்த குளிர் பிரதேசத்தில் தங்களை வெம்மையாக வைத்துக்கொள்ள ஒருவரை ஒருவர் அண்டிக் கொள்வதால் இந்த பழக்கங்கள் வந்திருக்கக்கூடும். ஆனாலும் நம்மால் நிச்சயமாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. இவ்வாறுதான் பஞ்ச பாண்டவர்களின் தாயான குந்தி தேவி 5 வெவ்வேறு கணவர்கள் மூலம் 5 மகன்களை பெற்றெடுத்தாள். இருப்பினும் இந்த நடைமுறை அவரது சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இப்போ மீண்டும் நாம் நமது கதைக்கு வருவோம். இந்த சோமபானமும் வரைமுறையற்ற பெண்களும் பரத மகாராஜாவான சேமின் ஆட்சிக்கு ஆரம்ப காலத்திலேயே ஒரு சவாலாக இருந்தது. இப்போ நோவா கடவுளுக்கு பலியிடுவதற்கும் ஷேமின் மக்கள் அதே கடவுளுக்கு பலி செய்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். நோவாவின் பலியீடு புனிதமானது. நோவா அங்கே பக்தியோடு நிற்கிறார். அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மண்டியிட்ட வண்ணம் கடவுளை துதிக்கின்றனர். ஆனால் இந்திய பலியீடான யாகத்தில் பூஜாரிகள் தரையில் அமர்ந்து சோமாவை பருகிய வண்ணம் இருக்கிறார்கள். நோவாவின் பலிபீடத்திற்கு அங்கே கொடுக்கப்பட்ட மரியாதையை இங்கே காண முடியவில்லை. இது குறித்து ஈரானிய இலக்கியங்கள் அவர்கள் அதிகமாக சோமாவை அருந்திவிட்டதால் அவர்களால் செயல்பட முடியாத நிலையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறது.
அது மட்டுமல்லாமல் அவர்களின் புனித புத்தகமான வெண்டிதாத் தேவர்கள் என்று அழைக்கப்படும் சேமின் மக்கள் கால்நடைகளை திருடுபவர்கள், குடிகாரர்கள், பெருந்தீனிக்காரர்கள் மற்றும் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள் என்று சித்தரிக்கிறது. அதற்கும் மேலே அவர்கள் அதிக உணவினாலும் போதையினாலும் நகர இயலாத நிலையில் தங்கள் மேலேயே தாங்கள் சிறுநீர் கழிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டும் அளவிற்கு அது செல்கிறது. இப்போ சேமை பற்றி, அதாவது நமது பரத மகாராஜாவை பற்றி சில வார்த்தைகள். அவர் தனது தந்தையின் கடவுளான யாவே தெய்வத்தை முழு மனதுடன் நேசித்தார். மேலும் அவரை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நாராயண என்று வாய்விட்டு அழைத்து அவரது அன்பில் மூழ்கி போனவர். இன்றைக்கும் கூட அவர் நமது திரைப்படங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் இதைத்தான் செய்து வருகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம் நண்பர்களே, படையெடுத்து வந்த குஷ் என்ற தசரதரின் மக்கள் பரத மகாராஜாவை தங்கள் கதைகளில் ஒரு கோமாளியாக மாற்றி அவர் அனைவரையும் நாராயண என்று வாழ்த்து செய்தனர். இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக நமது இந்தியர்களுக்கு அவரை அடையாளம் கொண்டு கொள்ள முடியவில்லை. நாரதர் தான் பரத மகாராஜா நண்பர்களே. உண்மையை சொல்ல போனால் சேம் என்ற பரத மகாராஜாவிற்கு தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை நிறுவுவது என்ற நோக்கமே கிடையாது. நோவா தான் தனக்கு பிடித்த மகன் சேம் தனது மற்ற இரண்டு மகன்களைப் போல ஒரு நிலத்தை சொந்தம் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். நோவாவை வேதங்களில் ஸ்ரஞ்சயா என்றும் சேமை திவோதாசா என்றும் அழைக்கிறார்கள். மேலும் பண்டைய India வை ஸ்தாபிக்க காரணமாக இருந்த ஹரியுபியா யுத்த காட்சியில் சேமுடன் ஸ்ரஞ்சயா என்ற நோவா இருப்பதை காண இயலும். எனவே சேம் ஒரு நீதியுள்ள மன்னனாக இருந்த போதிலும் அவருடைய ராஜ்யம் நன்றாக தொடரவில்லை. இந்த கட்டத்தில்தான் காமின் மகனான குஷ் என்ற தசரதரும் அவரது ஆட்களும் India வின் சில பகுதிகளை ஆக்கிரமித்து பண்டைய India வை ஆளத் தொடங்கினர். இருப்பினும் இவர்கள் அனைவரும் India வில் நாராயணர் என்று அழைக்கப்படும் நோவாவின் யெகோவா தெய்வத்தை வெகுவாக வெறுத்தனர். ஏன் தெரியுமா? நாம் பைபிளில் காமதேவன் என்று அழைக்கப்படும் காமை அவருடைய தந்தை நோவா சபித்து போட்டார் என்று எழுதப்பட்டுள்ளது அல்லவா? அதனால்தான். மேலும் இந்த படையெடுப்பாளர்கள் சாத்தானின் பாதாள லோகத்து நீர் வாழும் தெய்வங்கள் பலவற்றை வணங்கினர். மேலும் இவர்கள் அனைவரும் மந்திரத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள். இந்து கடவுள்களான ராமரும் கிருஷ்ணரும் அவர்களுள் இருந்த போதிலும் விஸ்வாமித்ரா என்ற ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரம் மட்டும் பரத மன்னனுக்கு பின் சென்று அவரது சொந்த வாழ்க்கையையும் ராஜ்யத்தையும் அழித்து போட்டார். மற்றொரு விஷயம், நமது பரத மன்னர் தான் அரிச்சந்திரன் என்பதுவும் இந்து மதத்தில் மறைக்கப்பட்டுள்ள மற்றொரு உண்மை நண்பர்களே. இருந்த போதிலும் அரிச்சந்திரனுடைய கதையை இந்தியர்கள் மிகவும் நன்கு அறிந்திருந்தனர். இதனால்தான் India வில் முதல் முறையாக மௌன திரைப்படங்கள் தயாரிக்கப்பட்ட போது India வில் உருவாக்கப்பட்ட முதல் திரைப்படம் ராஜா ஹரிச்சந்திரா. இந்த சம்பவங்களின் சுற்று சூழ்நிலைகளை அறிந்து கொள்ள என்னுடைய காமதேவனை எரித்தது யார் என்ற வீடியோவை பாருங்கள். இப்போ நீங்கள் ராமரை வேதங்களில் காண இயலாது. இருந்தாலும் ராமாயணத்தில் ராமருடன் தொடர்பு கொண்ட விஸ்வாமித்திரர் வேதங்களில் முக்கியமாக காணப்படுவதை நீங்கள் காணலாம். இது ராமர் என்பவர் கிருஷ்ணர் மற்றும் விஸ்வாமித்திரர் அவர்களுடைய காலத்தை விட பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மற்றொரு யுகத்தில் வாழ்ந்தார் என்ற இந்த இந்து மத கூற்றை அம்பலப்படுத்துகிறது. மேலும் இறுதியாக 2000 ஆண்டுகள் கழித்து இந்த வாய் வழியாக கூறப்பட்ட வேதங்கள் எழுதப்பட்ட போது மாறி வந்த பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப இந்திரனையும் சூரியனை போன்ற இயற்கை சக்திகளை வழிபடுவது போன்ற விஷயங்களை வேதங்களில் எழுதி வைத்தனர். அதற்கு மேலாக இன்று இந்துக்கள் சிலை வழிபாடு, அவதாரங்கள், யுகங்கள், சிரஞ்சீவிகள், மறுபிறவிகள் போன்ற பல விஷயங்களை நம்புகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் மூன்றே வேதங்கள் தான் இருந்தன என்பது உங்களுக்கு தெரியுமா? பின்னர் காமதேவனால் எழுதப்பட்ட பில்லி சூன்யம் மற்றும் மந்திரங்களின் கையேடான அதர்வ வேதம் என்று அழைக்கப்படும் நான்காவது வேதத்தையும் இணைத்து கொண்டனர். இருப்பினும் இந்த குழப்பமான தொகுப்பில் இன்னமும் சில உண்மையின் சுவடுகள் சேம் தனது பலியீடுகளின் போது பாடிய சாமவேதத்தின் ஸ்லோகங்களில் காணப்படுகின்றன. அதனால்தான் வேதத்தில் பாவத்தின் தன்மை, பலிகளின் அவசியம் போன்ற விஷயங்களை பற்றி நாம் காண்கிறோம். அது மட்டுமல்லாமல் கடவுளே தனது உடலை தனது மக்களுக்கு பலியாக கொடுப்பார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வேதங்களில் Jesus வை பற்றிய பல தீர்க்க தரிசனங்களும் உண்டு. அங்கே அவர் பிரஜாபதி, நரநாராயணர், இயேசு, நிஷ்கலங்க புருஷர், மேஷபால பகவான் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். இன்று என்னுடைய விண்ணப்பம் என்னவென்றால், நீங்கள் நான் முன்வைக்கும் இந்த எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இதற்கெல்லாம் மேலாக வேதங்கள் தீட்டும் ஒரு பெரிய சித்திரம் என்னவென்றால், நாம் அனைவரும் பாவிகள். நம்மால் நமது பரமபிதாவின் சன்னதியை அணுக முடியவில்லை. ஆனாலும் நமது பிதா தனது கருணையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை மீண்டும் தன்னுடன் சேர்த்துக்கொள்ள சாமவேதத்தின் பிரஜாபதியும் நரநாராயணருமான தன்னுடைய ஒரே மகன் Jesus வை நமது பாவங்களுக்காக சிலுவையில் தியாகம் செய்தார். இன்று நம்மில் எவரும் நமது பாவ நிலையை புரிந்து கொண்டு அதற்காக Jesus சிலுவையில் செலுத்திய பலியை ஏற்றுக்கொண்டால் அவர் நமக்கு நித்திய ஜீவனை இலவசமாக தருகிறார். மேலும் நாம் கடவுளுடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாக மாறிவிடுகிறோம். இது ஒரு நல்ல செய்தி நண்பர்களே. வாய்ப்பை நழுவ விடாமல் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.